வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட் ட்ரை நம்பர் நானூற்றி இருபது செகண்ட் ட்ரை நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ட்ரையல் நம்பரை வச்சு கெஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு முன்னூற்றி பதிமூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஓகேங்களா ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம் நம்ம கொடுத்த டார்கெட் எதுவுமே நமக்கு செட் ஆகாமல் போச்சு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ரிசல்ட்டுக்கு ஒன்பது நம்பர் ஐம்பத்தி ஒரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு ரொம்ப நாளாக வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்து அளவுக்கு பெண்டிங்லேயே இருந்துச்சு இன்றைக்கி சி போர்டில் ஒன்பது நம்பர் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சி ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம கொடுத்த செட்டில் வந்து மேக்ஸிமம் எதுவுமே செட் ஆகாமல் போச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ரிசல்ட்டுக்கு நமக்கு முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒன்று இது நம்ம கொடுத்துருக்குறோம் அது வந்து தொண்ணூற்றி மூணுன்னு ஒன்று கொடுத்துருக்குறோம் ஒன்பது நம்பர் வந்துச்சுன்னா இது ஓடவர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம் அதுவும் நமக்கு பிசியும் செட் ஆகாமல் போச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபார்ம த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தோம் இன்றைக்கி பிசி வந்து ஜஸ்ட் மிஸில் தான் போயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது இன்னைக்கு ரிசல்ட்டு பிசி வந்து பார்த்திங்கனா ஐம்பத்தி ஒம்பது நம்ம வந்து பார்த்திங்கனா முப்பத்தி ஒம்பதுன்னு கொடுத்துட்டோம் அது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்னைக்கு பிசி வந்து நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு தமிழா கேரளா லாட்ரி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முன்னூற்றி அறுபத்தி ஆறு டிராக் ஒன் கேஷ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளை கேன் ப்ரஸ் பண்ணிக்கோங்க வெள்ளை கேன் பண்ணும்போது பண்ணபோது ஆளுங்கர் பட்டோர் அந்த பட்டம் மறக்காமல் வைக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விநியை நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிஸிங்ஸ் வீடியோ நண்பர்களை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே சேன்னைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தோம்லாம் ஏ போர்டில் மூணு வந்து பதினெட்டு நாள் ஒன்று வந்து பதினஞ்சு நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் நாலு வந்து பதினோரு நாட்கள் ஆகுது ஏ போர்டில் ஒரு சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா பீபோர்டில் ஒன்பது வந்து இருபது நாள் ஆறு வந்து பதினெட்டு நாள் ஒன்று வந்து பதினாறு நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது பீபோர்டில் ஒரு ஆறாம் நம்பரும் அதோட பவர் ஒன்றாம் நம்பர் இதில் ஏதோ ஒன்று ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போர்டில் ஆறு வந்து பத்தொம்பது நாள் மூணு வந்து பதினெட்டு நாள் அஞ்சு வந்து பதினாலு நாள் எட்டு வந்து பதிமூணு நாட்கள் ஆகுது சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ நம்மளோட பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் சி போர்டில் ஆறு பிபோர்டில் ஆறு அல்லது ஒன்று ஏ போர்டில் ஒன்று அல்லது சைபர் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கியான ஏபிபிசிஐசிஐ நம்பர்ஸ் பார்த்துடலாம் எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஆறு இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு பதினேழு பன்னிரெண்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு எழுபது சைபர் ஏழு எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ஏழு இருபத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்குறோம் இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கெஸிங்கே என் கெசிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துக்க நம்பர் இங்கே இங்கை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்தவரையும் எழுபத்தி ஒன்று பதினேழு எழுபத்தாறு அறுபத்தி ஏழு இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணிக்கிறேன் ஸோ இந்த செட்டில் நான் கொடுக்குற செட்டில் எதாவது பாருங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் பண்ணுங்க மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே பக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் n ஸோ இன்னைக்கு பார்த்துங்க எப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அழுத்திரின உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணி அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ இதில் பார்த்த விருந்து மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து நான் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து வந்து இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கிறீங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டில் நம்ம கணக்கில் வந்து அதிகப்படியான கணக்கில் வந்த நம்பர்ஸ் ஏழாம் நம்பரும் அது ஒரு பவர் ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு நமக்கு எப்படி எடுத்தாலும் நமக்கு ஆல்போர்டு இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் மேட்ச் ஆகுது தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால தான் நான் ஆள் போல் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பரையும் கொடுக்குறேன் உங்கள் கணக்குலையும் ஆள் போல் ஏழு அல்லது ரெண்டு வருதுன்னு சொல்லி பாருங்கள் அப்படி வந்துச்சு நான் ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங் என் கெஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஸோ மாதிரி உங்களுக்கும் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரு வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு ஸோ நமக்கு வந்து பார்த்தோன்னா பிசியில் ஆறு ஒன்று தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாம் எனக்கு வந்து தில்லுக்கு திட்டு பிசியில் தான் மேட்ச் ஆகுது அதனால் வந்து போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஆறாம் நம்பரை ஒன்றாம் நம்பரையும் நான் கொடுக்குறேன் ஸோ இது வந்து உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகதான்னு பாருங்கள் இது வந்து ஒரு கெஸ்சிங் மட்டும் தான் நம்ம ஃபார்மாவில் ஒரு கெஸ்சிங் அப்படியே நம்ம கொடுக்குறோம் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆச்சின மட்டும் ட்ரை பண்ணுங்கள் அப்படிலாம் விட்டுருங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஃபார்மா த்ரீ டிஜிட் பார்த்துடலாம் இன்றைக்கி என்ன ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் சைபர் எழுபத்தி ஒன்று சைபர் எழுபத்தாறு சைபர் இருபத்தி ஒன்று சைபர் இருபத்தாறு சைபர் பதினேழு சைபர் பன்னெண்டு சைபர் அறுபத்தி ஏழு சைபர் அறுபத்தி ரெண்டு ஓகேங்களா ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சைபர் வந்து நான் ஏன் வச்சிருக்கேன் அப்படின்னா ஏ போர்டில் பெண்டிங்கில் இருக்குது அதனால் வந்து சைபர் வந்து ஓப்பன் ஆச்சுன்னா இங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆறுநூற்றி எழுபது ஆறுநூற்றி ஏழு அறுநூற்றி எழுபத்தொம்பது அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஆறுநூற்றி இருபத்தொம்பது ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்கேன் இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ என்னோட உழைப்பு முழுக்கமாக போட்டிருக்கேன் நான் முழுமையாக ஃபுல்லாக போட்டிருக்கேன் ஸோ ஹார்ட் ஒர்க்கை ஸோ உங்கள் பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட உங்களோடய என் ஏசிங்க மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்ஃப் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக வின்பாலும் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பருக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு இருக்குது நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ